தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சராக்கியதற்காக வருத்தப்படுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அமைச்சராக்கியதற்காக வருத்தப்படுகிறார். டாக்டர் ராமதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பித்தார். வாஜ்பாய் மற்றும் மன்மோகன் சிங் அமைச்சரவையில் ஏறத்தாழ பதினோரு ஆண்டு காலம் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கம் வகித்தது. இரண்டு முறை பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்றது. தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர்களுக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் அவருடைய மகன் அன்புமணிக்கும் பிரச்சனை முற்றியுள்ளது. டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மகள் வழி பேரன் முகுந்தனை பாமக இளைஞரணி செயலாளராக நியமித்தார். இது அன்புமணிக்கு பிடிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் அன்புமணியை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிவிட்டு தானே தலைவராகிவிட்டார் ராமதாஸ். அன்புமணியை கௌரவ தலைவராக்கியுள்ளார். தற்பொழுது அவர் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினார். நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொள்ள வேண்டும். வெறும் எட்டு பேர் தான் கலந்து கொண்டார். இந்த சூழ்நிலையில் அனைவரிடமும் கையெழுத்து வாங்கியதாக கூறப்படுகிறது. அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் டாக்டர் ராமதாஸ் இன்று செய்தியாளர்களிடம் பரபரப்பு பேட்டியளித்துள்ளார். அன்புமணி கட்சியை நாசமாக்கிவிட்டார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தான் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க விரும்பியதாக கூறியுள்ளார். ஆனால் சௌமியாவும் அன்புமணியும் என்னுடைய காலை பிடித்து கெஞ்சி பாஜக கூட்டணிக்கு சம்மதிக்க வைத்தனர் என்று கூறினார். பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் ஒரு தொகுதி கூட வெற்றி பெற முடியவில்லை. அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் பாமக மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும், அதிமுக ஒரு ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் வீட்டில் பிரச்சனையில் ஏற்பட்ட பொழுது, கட்சி பிரச்சனை ஏற்பட்ட பொழுது தன்னுடைய தாயார் சரஸ்வதி மீது பாட்டிலை தூக்கி வீசினார் என்று அன்புமணி மீது சராமரியாக குற்றம் சாட்டியுள்ளார். மேடை நாகரிகம் தெரியாதவர் அன்புமணி மேடையிலேயே மைக்கை தூக்கி வீசினார் என்று குற்றம் சாட்டுகிறார். அவரை முப்பத்தைந்து வயதில் மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்ததாக கூறியுள்ளார். அவரை அமைச்சராக்கியதற்காக தான் வருத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியில் மோதல் வெடித்துள்ளது. அது பாமக தொண்டர்களுக்கு மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதம் தான் உள்ளன. பாமக அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கிறதா, திமுகவுடன் போய் இணைகிறதா என்பது தெரியவில்லை. ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் தூண்டில் போடுகிறது. பாமக ஒருங்கிணைந்து செயல்படுமா அல்லது பாமக உடையுமா என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இது பாமக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.